Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹாரர் மூவி தான் பார்க்க போகிறோம். அந்த மூவி நேம் தி மிலிஷியஸ். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாங்களா லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்துடைய ஒன்லைன் என்னென்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஹீரோயினி அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் புது வீட்டுக்கு வராங்க. அப்படி அவங்க வந்து அந்த வீட்டில் ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை நம்ம ஹீரோயினி ஓப்பன் பண்ணுறதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்ன கொடூரம்லாம் நடக்குது, என்ன விஷயமெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிச்சி அதுலேருந்து எப்படி வெளியே வந்தாங்க சொல்கிற கதை தான் தி மிலிஷியஸ். சரி வாங்க படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட தொடக்கத்தில் காட்டுக்கு நடுவில் ஒரு வீடை காட்டுறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒருத்தர் நல்லா குடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஏதோ குழம்பி போயிருக்க மாதிரி இருக்குது. அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காரு. இப்போ அப்படியே கட் பண்ணி மேலே காட்டுறாங்க. அவருடைய ஒய்ஃபு மேலே தூங்கிட்டு இருக்காங்க. என்ன சத்தம் சொல்லிட்டு ஏந்துக்கிட்டு கீழே வராங்க. அவங்களும் வந்து பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட்டு அவரோட தலையை கண்ணாடியில் போட்டு முட்டிட்டு இருக்காரு. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, இப்போ அவர் திரும்பி நான் இதை முன்னாடியே பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை கொலை பண்ணுறாரு. இப்போ இங்கே கட் பண்ணால் இப்போ நம்ம ஹீரோனியும் ஹீரோவையும் காட்டுறாங்க. இவர் பேர் ஆடம். இவர் வந்து ப்ரொஃபஸராக இருக்கார். நம்ம ஹீரோனி பேர் லீசா. நம்ம ஹீரோனி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேர் வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு புதுசாக வேலை கிடச்சிருக்கு ஒரு யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக. அதனால் அந்த ஊருக்கு போயிட்டுருக்காங்க. அந்த யூனிவர்சிட்டிலேயே அவங்களுக்கு ஒரு வீடு அரேஞ்ச் பண்ணி தராங்க. இப்போ அவங்களும் அந்த வீட்டுக்கு வந்து இறங்குறாங்க.
இப்போ ஷர்ட்டே போடாமல் ஒரு பையன் வந்து என் பேர் டேவிட் சார் சொல்லிட்டு உங்கள் ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடை என்ன பார்த்துக்க சொன்னாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட கீயை தரான். அப்படி அவங்க போகும்போது சார் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்தது, நான் உள்ளே வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு போயிடுறான். இவங்களும் உள்ளே போய் பார்க்குறாங்க. இவங்களும் உள்ளே போய் நல்லா எக்ஸைட்டடாக பார்க்குறாங்க. அப்போ அங்கே ஒரு கிஃப்ட் இருக்குது. அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே ஒரு கார்டு இருக்குது. அதில் பார்த்தா லீசாவோட சிஸ்டர் பேர் போட்டிருக்கு. நம்ம ஹீரோக்கு அது அவங்களோட சிஸ்டரை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நம்ம ஹீரோவும் அதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஆனால் நம்ம ஹீரோவால் அதை ஓப்பன் பண்ண முடியல. என்ன கிஃப்ட்டு கொடுத்துருக்கா பாரு உன் தங்கச்சின்னு சொல்லிட்டு சரி வீடை பார்க்க போகிறாங்க. இப்போ மேலே போய் பெட்ரூமை பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளாட்டோட இப்போ நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. அப்படியே பேபிஸ் ரூம் இருக்கும் இல்லையா, அங்கே போய் பார்க்குறாங்க. அதை நர்சரி ரூமுன்னு சொல்லுவாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க. அப்படி அங்கே பார்க்கும்போது அந்த குழந்தைங்களை போடுறதுக்கான தொட்டிலாம் இருக்குது. அதெல்லாம் செட் பண்ணணும், நான் செட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறாரு. இப்போ அங்குள்ளே இருக்க அந்த லவ்வை காட்டுறாங்க. என்னால் ஒழுங்காக குழந்தைய பார்த்துக்க முடியுமான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணால் அடுத்த நாள் காட்டுறாங்க. இவர் வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத, எக்ஸசைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஜாகிங் போகாத, வாக்கிங் மட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. இப்போ அவர் கிளம்புனக்கப்புறம் நம்ம ஹீரோயினி என்ன இது ஓப்பனே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவங்க போய் டப்புன்னு ஓப்பன் பண்ண பார்க்குறாங்க. டப்புன்னு ஓப்பன் ஆகிடுது. ஆனால் அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை அந்த ஹால்லே வச்சிடுறாங்க. இப்போ இங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. இப்போ அவர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. இப்போ அந்த கிளாஸில் வயசானவர் மாதிரி ஒருத்தர் உட்காண்ட்ருக்காரு. அவரை காட்டுறாங்க. இப்போ நம்ம ஹீரோ கிளாஸ்லாம் முடிச்சுட்டு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் அவர் சொல்கிறாரு, நானும் இந்த யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ரொஃபஸர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் மேக்ஸ் சப்ஜெக்ட்டும் எடுப்பேன், அது மட்டும் இல்லாமல் பேரா சைக்காலஜின்னு சொல்லிட்டு எடுப்பேன், அந்த சப்ஜெக்ட்டும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னது பேரா சைக்காலஜி அப்படி கேட்கும்போது, ஆமாம் ஹாவிங்கை பற்றி ரிசர்ச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்படி அங்கே பேசிகிட்டு இருக்க இப்போ இங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோனி காட்டுறாங்க. ஜாகிங் போயிட்டுருக்காங்க.
இப்போ நம்ம ஹீரோயினி காட்டுக்கு நடுவில் நல்லா ஜாகிங்லாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு லேடி வந்து அழுகிற சவுண்டு கேட்குது. என்னடா இதுன்னு சொல்லிட்டு அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்க்கும்போது அங்கே ஒரு லேடி உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களும் ஒரு மாதிரி அழுக்காக இருக்காங்க, ட்ரெஸ்லாம் அழுக்காக போட்டுருக்காங்க. நம்ம ஹீரோயினியும் கிட்ட போகும்போது மெதுவாக அவங்களும் ஏந்துக்கிறாங்க. இப்போ என்னென்னு பார்த்தா அவங்க ட்ரெஸ்லாம் ஒரே ரத்தக்கரையாக இருக்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, என் குழந்தை கலந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினி வாங்க ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ இவங்களும் அவங்க வயிற்று தொடுறதுக்காக வராங்க. இவங்களும் பயந்து போய் கொஞ்சம் பின்னாடி போகிறாங்க. இப்போ அவங்களும் சொல்கிறாங்க, நீ அதை கேர் பண்ணாத, உடனே அழிச்சிடு, இல்லைனா அவ்வளோதான் உன் கதை, ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி வராங்க, கிட்ட வராங்க. நம்ம ஹீரோனியும் அதை பார்த்து பயந்து ஓடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோனியும் வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு க்ரீப்பியான ஒரு லேடியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவரும் பயப்படுறாரு. எதா ஆச்சா, எதா பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் ஓடி வந்துட்டேன், ஒன்றும் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அவரும் சொல்கிறாரு, இல்லை நான் இன்றைக்கி வரத்துக்கு லேட் ஆகும், என்ன வந்துட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினியும் சோஃபாவில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது அந்த செவுத்துல ஒரு பெயிண்டிங் இருக்கும். அந்த பெயிண்டிங்கை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. என்னென்னு பார்த்தா அந்த பெயிண்டிங்கில் ஒரு அம்மாவும் 4-5 பசங்க விளையாடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்போது அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட தலை லைட்டாக திரும்பி இருக்க மாதிரி இருக்குது. அவங்க திடீர்னு பார்த்தா ஷாக் ஆகுறாங்க. அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது மேலேருந்து ஒரு புக்கு வந்து விழுது. இப்போ அதை எடுத்துக்கிட்டுறாங்க. அப்படி எடுத்துக்கிட்டு வச்சிட்டு இருக்கும்போது மேலே ஏதோ குழந்தை சவுண்டு கேட்குது. என்னடா இது குழந்தை சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு அவங்களும் மேலே போகிறாங்க. அப்போது மேலே ரூமில் தொட்டில் இருக்கும்ல, அது அவங்க ஹஸ்பண்ட் ரெடி பண்ணுறேன்னு தான் சொல்லியிருப்பார். ஆனால் இவங்களே ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த தொட்டியில் ஏதோ குழந்தை சவுண்டு கேட்குது. இவங்களும் போய் என்னடா இது குழந்தை சவுண்டு கேட்குதுன்னு போய் பார்த்தா ஒரு குழந்தை இருக்கும். இவங்களும் அந்த குழந்தைய தூக்குறாங்க. தூக்கிட்டு என்னடா சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த குழந்தை ஃபேஸு ஏதோ பேய் மாதிரி மாறும். அதை பார்த்து அவங்களும் ஷாக் ஆகுறாங்க. இப்போ கட் பண்ணால் இப்போ அவங்க ஹஸ்பண்ட் வராரு. இப்போ அவங்க ஹஸ்பண்டும் உள்ளே வந்து பார்த்துட்ருக்காரு, என்னடா இது விரிச்சோடி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மேலே வந்து பார்க்குறாரு. பார்த்தா நம்ம ஹீரோனி மயக்கம் போட்டு கீழே வந்திருக்காங்க, ஒரே ரத்தமாக இருக்குது. இப்போ அவரும் சீக்கிரமாக அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறாரு. இப்போ டாக்டரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படியோ காப்பாற்றியாச்சு உங்கள் ஒய்ஃபை, ஆனால் குழந்த பிறக்காது இனிமேல், குழந்த கலைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோவும் ஒரு மாதிரி கஷ்டப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிறாங்க, உங்கள் ஒய்ஃப் ஏதோ ஹெவியாக தூக்கியிருக்காங்க, அதனால தான் இந்த மாதிரி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அவங்களும் சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி வர செக்கப்லாம் உங்கள் ஒய்ஃப் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் சொல்கிறாரு, அவள் வந்து ஜாகிங் போனா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை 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 ஜாகிங்லாம் ஹெல்த்தியான விஷயந்தான், வேறு ஏதோ இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் உள்ளே போய் அவங்ககிட்ட பேசுகிறாங்க, I'm so sorry, உன்னை தனியாக விட்டது என் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோனியும் வந்து அழுகுறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் கேட்குறாரு, நீ எதுக்கு அந்த தொட்டியில் செஞ்ச, நான் தான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னல அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்தேன், அந்த தொட்டிலில் குழந்த சவுண்டு கேட்டது, நானும் போய் பார்த்தேன், பார்த்தா நம்மளோட குழந்தை லிசா ஜூனியர் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவளை தூக்குனேன், அவளை தூக்குறக்கப்புறம் முழிச்சு பார்த்தா எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ லிசாவோட தங்கச்சி வரா. அவளை பார்த்தா நம்ம ஹீரோனிக்கு பிடிக்காது, இருந்தாலும் அவளை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறா, வெளியே வந்துடுறாரு.
நான் உன்னை ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் எங்கள் அக்கா கூட தங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. சரி ஓகே, ஆனால் தேவையில்லாத விஷயங்களை பற்றிலாம் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ அவங்க வீட்டுக்கு வராங்க. இப்போ மறுபடியும் அந்த டேவிட் பையன் வேலை செஞ்சிட்ருக்கான். அப்போது அந்த லிசாவோட தங்கச்சி வந்து பயங்கரமாக அவங்ககிட்ட வலிகிறாங்க. நான் மேடம் என்ன சொல்கிறாருன்னா, அவன் ஸ்டூடெண்ட் கொஞ்சம் அடக்கி வாசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்களும் நான் சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. லிசாவோட தங்கச்சிக்கும் தனியாக ரூம் கொடுத்துட்றாரு. இப்போ நம்ம ஹீரோனியும் குளிச்சிட்ருக்காங்க. வெளியே நம்ம ஹீரோவும் அந்த ரத்தக்கடையை தொடச்சிட்ருக்காரு. அப்போது சைடில் அந்த பாக்ஸ் இருக்குது. இப்போ அவரும் பார்க்குறாரு, இங்கே எப்படி அந்த பாக்ஸ் வந்ததுன்னு சொல்லிட்டு எடுக்கிறாரு. இப்போ நம்ம ஹீரோனி குளிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அப்போ அவங்க குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த கண்ணாடியில் யாரோ மாமன்னு எழுதுறாங்க. இப்போ அவங்க கண்ணாடியை பார்த்துட்டு போகும்போது அவங்களோட ரிஃப்ளெக்ட் அப்படியே நிற்கிது. இப்போ ஹேடம் கேட்குறாரு, அதை அவங்க ஹஸ்பண்ட் கேட்குறாரு, எப்படி இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, தயவு செஞ்சு எங்கேருந்து எடுத்தீங்களோ அந்த ஹால்லேயே போய் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் ஹால்லேருந்துலாம் எடுக்கல, நம்ம ரூம்லேருந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் நம்ம ரூம்லேயே வைக்கலையே, ஹாலில் தானே வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி விடு விடுன்னு சொல்லிட்டு இப்போ நான் ரெண்டு பேரும் தூங்க போயிடுறாங்க. தூங்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவருக்கு முழிப்பு வருது நம்ம ஹீரோக்கு. அப்போ முழிச்சு பார்க்குறாரு, பக்கத்தில் இருக்க ஹேனா காணோம். என்னடா இது இந்நேரத்துக்கு எங்கடா போயிருப்பான்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. வெளியே வந்து பார்க்கும்போது ஹேனா அந்த ஹாலில் நின்றுக்கிட்டு அந்த பெயிண்டிங்லேயே வெறிக்க வெறிக்க பார்த்துட்ருக்காங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கேட்க, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி அந்த பெயிண்டிங்கில் இருந்த குழந்தைங்களோட தலை அந்த பக்கமாக திரும்பி இருந்தது, ஆனால் இந்த பக்கம் திரும்பி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவரும் சொல்கிறாரு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ என்ன பைத்தியன்றீங்களான்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. சரி விடு விடுன்னு சொல்லிட்டு தூங்க கூட்டின்னு போயிடுறாரு. இப்போ அடுத்த நாள் காட்டுறாங்க. இப்போ வழக்கம் போல் நம்ம ஹேடம் அவரோட கிளாஸ் எடுத்துகிட்ருக்காரு. அப்படி கிளாஸ்லாம் முடிச்சுட்டு அந்த சைக்காலஜி ப்ரொஃபஸர் இருக்கார் இல்லையா, கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அவர்கிட்ட போய் பேசுகிறாரு. பார்த்தா அவர் தான் வந்திருக்காரு நம்ம ஹேடமா பார்க்க. இப்போ சொல்கிறாரு, நான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன், I'm very sorry அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது, உங்கள் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அவள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வியர்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம கிளார்க்கிட்ட வந்து ஆடம் சொல்லிட்டு இருக்காரு. கிளார்க்குன்றது அந்த சைக்காலஜி ப்ரொஃபஸர் பேர் தான். இப்போ நம்ம ஹீரோனியை காட்டுறாங்க. நம்ம ஹீரோனியும் அவங்க தங்கச்சியும் யோகா பண்ணிகிட்டு இருக்காங்க மனசை தேத்தணும்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு மேலே ஏதோ சவுண்டு கேட்குது. இப்போ இவங்களும் எங்கே சவுண்டு வந்ததா சொல்லிட்டு மேலே போய் பார்க்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அந்த ஸ்டாண்ட்ஸ் ஏறும்போது அங்கே தனியாக ஒரு பொம்பரை மட்டும் சுற்றிட்டு இருக்கு. அதை பார்த்து அவங்க கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. இவங்களும் அந்த நர்சரி ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. தொட்டில் ஆடிட்டுருக்கு, குழந்தை தான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போய் பார்க்கும்போது ஒரு பெரிய பொண்ணு படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது, 5 வயசு பொண்ணு. அந்த பொண்ணும் கண்ணை திறந்து ஹாய் மாமி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம ஹீரோனிக்கு தூக்கி வாரி போடுது. அப்படியே பயந்து ஓடி கீழே வந்துடுறாங்க. அவங்க தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவங்க தங்கச்சி மேலே போய் பார்த்தா அங்கே எதுவுமே இல்லை. நம்ம ஹீரோனியும் எவ்வளோ சொல்ல ட்ரை பண்ணுறாங்க, நான் பார்த்தேன் இங்கே ஒரு பொண்ணு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அங்கே இருக்க ஒரு பொம்மையை காட்டுறாங்க, இந்த பொம்மை மாதிரி தான் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இங்கே கட் பண்ணால் அடுத்த நாள் நம்ம ஹீரோ அந்த தொட்டில்னால எல்லா பிரச்சனையும் வருதுன்னு சொல்லிட்டு அந்த தொட்டிலை எடுத்து டேவிட் கிட்ட கொடுத்து இதை எங்கேயா தூரமாக தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
இப்போ நம்ம ஹீரோனியை டாக்டர்கிட்டையும் கூட்டின்னு போகிறாங்க. இப்போ டாக்டர்கிட்ட கூட்டின்னு போனால் நம்ம டாக்டர் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு என்ன சொல்கிறா வராங்கன்னா, அவங்களுக்கு இப்போ தான் கரு கலைஞ்சிருக்கு, ப்ரெக்னென்சி கலைஞ்சிருக்கு, அதனால அவங்களுக்கு ப்ரெக்னென்சியாக இருக்க மாதிரி ஹார்மோன் சேஞ்சஸ்லாம் வரும், அதனால கொஞ்சம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு டோர் ஓப்பன் ஆகுது. நம்ம ஹீரோனியோட பெட்ஷீட்டை யாரோ பொறுமையாக இருக்கிறாங்க. யாரா இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனியும் முழிச்சு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது பயந்துடுறாங்க. என்னென்னு பார்த்தா ஒரு டீனேஜர் பொண்ணு வந்து நின்றுட்டுருக்கா. அப்படியே யார்கிட்டயும் சொல்லாதன்னு கை காமிச்சிட்டு அப்படியே கும்முன்னு நடந்து போயிட்டே இருக்கா. இப்போ நம்ம ஹீரோனியும் மேடம் மேடம் ஏந்து வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை எழுப்புறாங்க. நம்ம ஹீரோவும் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இப்படி அப்படியே வந்து பார்த்துட்ருக்காரு. அப்படியே சுற்றி பார்த்துட்ருக்காரு. அப்போ ஜன்னல் வழியாக வந்து பார்க்கும்போது தான் ஹீரோனியோடைய தங்கச்சியும் டேவிட்டும் பல அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அது நம்மளுக்கு வேணாம், அது பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஹீரோவும் அதை பார்த்துட்டு இதுங்களுக்கு வேறு விவஸ்தை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துடுறாரு. அப்போது திரும்பி பார்க்கும்போது டக்குன்னு அந்த ஹீரோனியோட தங்கச்சி நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் என்ன என்ன தப்பு பண்ணேன்னு நினைக்கிறியான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லும்போது அப்படியே மறைஞ்சு போயிடுறாங்க. நம்ம டேவிட்டுக்கும் இல்யூஷன்லாம் வர ஆரம்பிச்சுது. இப்போ இங்கே கட் பண்ணால் அடுத்த நாள் காட்டுறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோயினி நம்ம ஹீரோ கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னா, அவங்க காலேஜில் ஃபேமஸான ப்ரொஃபஸர் இருக்காருமே, சைக்காலஜி ப்ரொஃபஸர், அவர் புக்கில் படித்தேன், அவர் கொஞ்சம் கூட்டின்னு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கிளார்க் கிட்ட வந்து நம்ம ஹீரோ பேசுகிறாரு. இந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ இங்கே கட் பண்ணால் அடுத்த சீனில் நம்ம ஹீரோனியோட தங்கச்சி தான் காட்டுறாங்க. அவங்க நம்ம ஹீரோனியை தேடிக்கிட்டு இப்படியும் அப்படியும் பார்த்துட்டு இருக்காங்க ரூமுக்குள்ளே வந்து. அப்படி ஹீரோனியை தேடிட்டு இருக்கும்போது அப்போ அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை ஒன்று பார்க்குறாங்க. அவங்க சியர்களாக இருந்திருப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு கண்ணாடி முன்னாடி அந்த மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அப்படி ஆடிட்டே இருக்கும்போது இவங்க ஒரு கட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் கண்ணாடியில் அந்த உருவம் ஆடிட்டே இருக்குது. என்னடா இதுன்னு சொல்லிட்டு அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கண்ணாடியில் இருக்க உருவம் அவங்க கழுத்தை பிடிச்சி அப்படியே ஒரு இடி இடிக்குது அந்த கண்ணாடியிலேயே. இப்போ கீழே சத்தம் கேட்டு நம்ம ஹீரோனி வராங்க. அப்படி வந்து பார்க்கும்போது கண்ணாடி உடஞ்சிருக்கு, கீழே ரத்தமாக இருக்குது. இப்போ பாத்ரூம் கிட்ட போய் என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் வேணா உள்ள வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேணாம் வேணாம் நீ அங்கேயே இரு, எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தா அந்த கண்ணாடியில் அந்த உருவம் எதுவுமே சொல்லாதன்னு சொல்லிட்டு கை காட்டுது. இவங்களும் பயந்து போயிட்டு நான் ஆல்ரைட்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் இப்போ அவங்களுக்கு ஹல் இல்லை. நம்ம ஹீரோனி தூங்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ அந்த லெட்டரை படிச்சுட்டு பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயினி. அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறான்னா, சரி ஓகே ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அவர் போனால் போட்டோம், நாளைக்கு வந்து நீ கேட்ட ப்ரொஃபஸர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில தான் காட்டுறாங்க. கிளார்க்கு நம்ம ஹீரோட வீட்டுக்கு வராரு. அந்த கிளார்க் சாரோட சேர்ந்து டேவிட்டும் வரான். அவனும் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுவான் போல இருக்கு. இப்போ அவரும் உள்ள உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் கேட்குறாரு, உங்களுக்கு மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு, ஆனால் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க, இந்த வீட்டில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எனக்கு வர இல்யூஷன் மட்டும் என்ன ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ஹார்மோன் சேஞ்சஸ்னாலே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே கேளுங்க, நீங்கள் சொல்கிறத நான் கம்ப்ளீட்டாக நம்புகிறேன், நீங்கள் சொல்கிறலாம் எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னையா சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க.
நான் இந்த வீட்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொன்னேன், ஆனால் வேறு எதுலேயோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ என் பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. ஆக்சுவலாக நம்ம கிளார்க்கு வந்து கண்ணு தெரியாது. ஸோ அதனால் கேட்குறாரு எனக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு ஃபயர் பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவரும் அங்கே போயிட்டு மெதுவாக அப்படி இப்படி தொட்டு பார்த்துட்ருக்காரு. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ கடைசியாக இப்போ ஒரு பாக்ஸை தொட்டு பார்க்குறாரு. அந்த பாக்ஸை இப்போ தொட்டு பார்த்து என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ ஹீரோயினி சொல்கிறாங்க, இது என்னோட ஹவுஸ் வார்மிங் கிஃப்டாக நான் என்னோட சிஸ்டர் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி இது யார் ஓப்பன் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நம்ம ஹீரோனியும் நான் தான் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேடம் ஆனால் உங்களால் ஓப்பன் பண்ண முடியல தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் என்னால் ஓப்பன் பண்ண முடியல, ஆனால் இவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுக்குள்ளே என்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்குள்ளே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ பிரச்சனை இதுதான், இதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருந்திருக்கு, அதுதான் உங்கள் குழந்தைய சாவடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஹீரோயினி ஷாக் ஆயிடுறாங்க. ஆனால் ஆடம் ஷாக் ஆகலை. ஆடம் வந்து என்னடா இவன் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மூஞ்சி சலிக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இங்கே கட் பண்ணால் நம்ம ஆடம் என்ன பண்ணுறாருன்னா அந்த கிளார்க்கையும் அந்த பையனையும் வெளியே கூட்டின்னு வந்து, நீங்கள் என் ஒய்ஃபை கிளியர் பண்ணுவீங்க பார்த்தா இன்னும் குழப்பி விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு புரியுது இந்த யூனிவர்சிட்டியில ஏன் அதிக ப்ரொஃபஸர்லாம் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி லூசு பையங்க இருக்க காலேஜெலாம் எப்படி ப்ரொஃபஸர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பயங்கரமாக கத்தி விடுறாரு. டேவிட்டையும் பார்த்து இனிமேல் நீயும் வரக்கூடாது, நீ எதிர்பார்க்கவங்களாம் இங்கே இல்லை, அவங்க எப்போயோ கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அந்த பாக்ஸ் எடுக்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோயினி சொல்கிறாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நீ நம்புறியா இந்த பாக்ஸ்குள்ளே இருக்க ஏதோ ஒன்று தான் நம்ம குழந்தைய கொன்னுடுச்சின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ அவரும் வெளியே வந்து பாக்ஸை தூக்கி போட்டுறாரு. இப்போ அவர் உள்ள வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தேவையில்லை ட்ராமாலாம் போட்டுட்டு இருக்காத, எனக்கு என்னோட ஒய்ஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எனக்கு உன்னோட லவ் வேணும், இந்த மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரிலாம் இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் குளிக்க போயிடுறாரு. இப்போ நம்ம ஹீரோயினி கீழே அந்த சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. இப்போ தான் அவங்க நோட்டீஸ் பண்ணுறாங்க, அந்த பெயிண்டிங்கில் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டே இருக்குது. அந்த பெயிண்டிங்கில் இருக்க குழந்தைங்களோட கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இவங்களே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோ மேலே குளிச்சிட்டு இருக்காரு. இப்படி அவர் குளிச்சிட்டு இருக்கும்போது யாரோ அவர் பின்னாடி வர மாதிரி இருக்குது. இப்போ அவரும் அவர் ஒய்ஃப் தான் நினச்சிக்கிட்டு அப்படியே கட்டி பிடிக்கலான்னு பார்க்குறாரு. பார்த்தா வேற ஒரு பொண்ணோட உருவம். அந்த பொண்ணு வந்து இவரை கிஸ் பண்ண ட்ரை பண்ணுது. என்னடான்னு சொல்லிட்டு இவர் பயந்துக்கிட்டே இருக்காரு. டக்குன்னு அந்த ஒரு பொண்ணோட உருவம் வயசான கிழவியா மாறி இவரை கிஸ் பண்ண ட்ரை பண்ணுது. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா தட்டி விட்டு வெளியே வந்து பேட் எடுத்துக்கிட்டு உள்ளே அடிக்கலான்னு போகிறாரு. போய் பார்த்தா அங்கே எந்த ஒரு பேயும் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ நம்ம ஹீரோனி வந்து கேட்குறாங்க, உனக்கும் தானே தெரியுது, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ அடுத்த நாளே கிளார்க்கை கூப்பிடுறாங்க. இப்போ கிளார்க் வந்து ஏகப்பட்ட மிஷின்லாம் எடுத்துன்னு வந்திருக்காரு அந்த பேய்ங்கெல்லாம் பேசுகிற ரீட் பண்ணுறதுக்காக. இப்போ அந்த மைக்கெலாம் எல்லா இடத்துலையும் வந்து வைக்கிறாரு. இப்போ செட் பண்ணிவிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. இப்போ கிளார்க் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பாக்ஸோட பேர் வந்து மெலிஷியஸ், இதுக்குள்ளே இருக்க ஆவி தான் உங்களுடைய குழந்தையும் கொன்று இருக்குது, இதுக்குள்ளேருந்து வந்ததுனால தான் இதுக்குள்ளேயே அடைக்க போகிறோம். நல்ல வேளை நீங்கள் வீட்டுக்கு வெளியே தூக்கி போட்டுருக்கீங்க, நீங்கள் மட்டும் கடல்லையோ எங்கேயோ தூக்கி போட்டிருந்தீங்கன்னா அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இப்போ நம்ம அந்த பேய் இந்த பாக்ஸ்குள்ளே அடைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை எப்படி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடம் கேட்குறாரு. நான் இதை பற்றி ரிசர்ச் பண்ணேன் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, உங்களுக்கு நடந்த விஷயம் அப்படியே இன்னொருத்தருக்கு நடந்தது.
இப்போ அந்த கேஸை காட்டுறாரு. ஃபஸ்ட்டு சீனில் ஒருத்தன் அவங்க ஒய்ஃபை கொலை பண்ணியிருப்பான் பார்த்தீங்களா, அதுதான் காட்டுறாங்க. ஜிம் ஆப்பர் என்ன பண்ணான்னா அவங்க ஒய்ஃபுக்கும் இந்த மாதிரி மிஸ்கேரேஜ் ஆகிருக்கு, இவன் வந்து அவங்க ஒய்ஃபை கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது ஏன்றது தெரில அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிகிட்டே இருக்கும்போது அப்போ தான் அந்த ஃபோட்டோவில் இருக்க லேடியை பார்த்துட்டு இந்த லேடியை தான் நான் பார்த்தேன் காட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது பாசிபிளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி போட்டிருக்க சொல்கிறாரு அந்த ப்ரொஃபஸர். எனக்கு நல்லாவே தெரியும் இவங்கள தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க தான் சொன்னாங்க அந்த பேபியை கேர் பண்ணாத கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ப்ரொஃபஸரும் நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ அந்த ப்ரொஃபஸரும் கிளார்க்குன்ற ப்ரொஃபஸரும் அவரோட வேலையை ஆரம்பிக்கிறாரு. ஸோ எல்லா ரூமையும் மைக் வச்சுருக்காங்க இல்லையா, அது கேட்குறதுக்காக அந்த ஹெட்ஃபோன் மாதிரி போட்டுக்கிறாங்க. ஆம்பியன்ஸை தவிர மற்ற எந்த சவுண்ட் வந்தாலும் கேப்சர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ நம்ம கிளார்க்கும் ரெடியாக உட்காந்துருக்காரு. டேவிட்டை ரெக்கார்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பாஸ் பண்ணு ப்ளே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நர்சரி ரூமில் ஏதோ சவுண்டு கேட்குது. அதை ப்ளே பண்ணி பார்க்குறாங்க. என்னென்னு பார்த்தா மம்மி மம்மின்னு சொல்லிட்டு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு சவுண்டு கேட்குது. நம்ம ஹீரோனியும் பயந்துடுறாங்க. இப்போ கிளார்க் என்ன சொல்கிறாருன்னா, நான் சொல்லும் போது ரெக்கார்ட் பண்ணு, நான் சொல்லும்போது ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ரெக்கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்போ அந்த ரெக்கார்டிங்கில் ஏதோ வேவ்ஸ் மாதிரி வருது. இப்போ அதை ப்ளே பண்ணி பார்க்குறாங்க. லிசா ஜூனியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வருது. இந்த பேரை கேட்டோன்னே அவங்க ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போடுது. டப்புன்னு அந்த இடத்துல இருக்க கரண்ட் எல்லாமே டப்பு டப்புன்னு ஆஃப் ஆகுது. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் என் குழந்தை எப்படி தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ கிளார்க் என்ன சொல்கிறான்னா, இதோ பார் லிசா ஜூனியர், நீ அந்த பாக்ஸ்குள்ளேருந்து வெளியே வந்துட்ட, நான் மறுபடியும் உன்னை உள்ளே போட்டு அடைக்கணும், அது எப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய்கிட்டே கேட்குறாரு. நம்ம கிளார்க் பின்னாடி ஒரு பேய் வந்து அது உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அவ்வளோதான், எல்லாரும் பயந்துடுறாங்க. எல்லாரும் மூளை மூளைக்கு டார்ச் அடிச்சு பார்க்குறாங்க. திடீர்னு அந்த இடம் அதிருது. நம்ம கிளார்க்கு ஏதோ இமேஜினேஷன் மாதிரி வருது. அவர் ஏதோ டின்னர் டேபிள் உட்காந்துருக்காரு. அப்போ அந்த டின்னர் டேபிளில் 4 பேய்ங்க உட்காந்துருக்கு. சின்ன வயசு குழந்தை, ஒரு அடல்ட்டு, ஒரு டீனேஜர், ஒரு வயசான கிழவின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே இறந்து போன கரு தான். இப்போ அந்த பேய்ங்க எல்லாமே நம்ம கிளார்க்கை ஒரு மாதிரி பார்க்குது. இப்போ டக்குன்னு நம்ம கிளார்க்கை முழிச்சிக்கிறாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த பாக்ஸ்குள்ளேருந்து வெளியே வந்த ஆவி உன்னோட வயிற்றுக்குள்ளே இருந்த குழந்தைய சாவடிச்சிருக்கு. அந்த குழந்தையோடைய ஆவியை கெட்ட சக்தியாக மாற்றிருக்கு. ஒவ்வொரு ஏஜ் டிஃப்ரெண்ட்லேயும் அது இந்த வீட்டுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆடமும் சொல்கிறாரு, முதல்ல இந்த வீட்டிலேயே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடம் சொல்கிறாரு. அதுதான் தப்பு, இந்த ஆவிங்க எல்லாமே இந்த வீட்டுக்குள்ளே இல்லை, உங்கள் கூட தான் சுற்றிட்டு இருக்கோம், நீங்கள் எங்கே போகிறீங்களோ அதுக்கு பின்னாடியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ இதை அழிக்கிறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, எனக்கு தெரியல, ஆனால் அதுங்க நிமிஷம் நிமிஷத்துக்கு ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எனக்கு தெரியும், அது இந்த ஆள் கொலை பண்ணிட்டு ஜெயிலில் இருக்கான் இல்லையா, அவன் எதையோ பண்ணி தப்பிச்சிருக்கான், ஸோ அவன்கிட்ட போய் கேட்டால் நம்மளுக்கு ஏதாவது க்ளூவாச்சு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இவங்களும் அடுத்த நாள் அவனை மீட் பண்ணுறதுக்காக ஜெயிலுக்கும் போகிறாங்க. அவன் ஃபஸ்ட்டு பேசவே மாட்றான். நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் அந்த பாக்ஸை திறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவன் பயங்கரமாக சிரிக்கிறான். இந்நேரத்துக்கு உனக்கு பயங்கரமான இல்யூஷன்லாம் வந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நம்ம ஹீரோ வந்து ஒரு மாதிரி மழுப்புறாரு. பரவாயில்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் 2 பொண்ணை பார்த்தேன், வயசு கம்மியான ஒரு பொண்ணு, வயசான கிழவி ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. வேறு எதுவுமே இல்லை, உன் குழந்தை தான், உன் குழந்தைய உனக்கு கிஸ் பண்ணி டார்ச்சர் பண்ண பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். உன் பொண்ணு தாண்டா அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இவர் ஒரு மாதிரி முழிக்கிறாரு. தான் பண்ணி இதை அழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் ஒரே ஒரு விஷயத்த தான் சொல்கிறான்.
இந்த பேய்ங்களை எல்லாமே கரண்ட்டாக இருக்க ஒரே இடம் உன் ஒய்ஃப் தான். ஆனால் அவன் ஒய்ஃப் அந்த பேய்ங்களாம் எதுவும் பண்ணாது, அதை சுற்றி இருக்கவங்கள தான் கொலை பண்ணும், டார்ச்சர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இருக்க இருக்க உன் ஒய்ஃப் தான் பேயாவே மாறப்போகிறா அப்படின்றத சொல்கிறான். முதல்ல அவன் ஒய்ஃபை கொன்னுடு, அந்த மாதிரி தான் என் ஒய்ஃபை கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இப்போ ஆடம் காரில் போயிட்டு இருக்கான், ஆடமும் நம்ம ஹீரோயினியும். இப்போ நம்ம ஆடமும் பயந்து போயிடுறாரு. கார் ஓட்டும் போது சொல்லிட்டு இருக்காரு, அவன் சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காத, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, அவன் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். அது நம்ம குழந்தைன்னு தெரிஞ்சோடனே நான் அதை தான் ப்ரொடெக்ட் பண்ண பார்ப்பேன். நம்ம ஹீரோ சொல்கிறாரு, இதோ பாரு, நீ நினைக்கிறதெல்லாம் இங்கே நடக்காது, நம்ம ரெண்டு பேரையும் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுங்க என்ன எதுவுமே பண்ணாது, ஆனால் உன்னை கொலை பண்ணுறதுக்கு தான் பார்த்துட்ருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ ரொம்ப என்ன பயமுத்துற, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ என்ன அது என்ன ஏதாவது பண்ணிடுவோன்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்போ நான் கார் ஓட்டிகிட்டு இருக்கேன், இப்போ என் பின்னாடி இருக்குன்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆமாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்தா பின்னாடி இருந்து அந்த கிழவி நம்ம ஹீரோ கழுத்தை பிடிச்சி அமுக்குது. அப்புறம் அந்த காரை எடுத்துட்டு போய் சொருகிறாரு மரத்தில். முழிச்சு பார்க்குறாரு, நைட் ஆயிடுச்சு, தலை ஃபுல்லாக ரத்தமாக இருக்குது. அவங்க ஒய்ஃபை தேடிக்கிட்டு வீட்டுக்கும் வராரு. இப்படி மேலே இப்படியும் அப்படியுமா போயிட்டு இருக்கும்போது அப்போ விண்டோ கிட்ட வந்து எட்டி பார்க்குறாரு. எப்படி டேவிட்டு நம்ம ஹீரோனி தங்கச்சி கூட அப்படி இப்படி இருந்தாரோ அந்த இங்கிலீஷன் இங்கே வருது அவருக்கு. இப்போ அவர் கீழே வந்து பார்க்குறாரு. அப்படி கீழே வந்து பார்க்கும்போது அங்கே லிசா இல்லை, நம்ம ஹீரோனி இல்லை. ஆனால் அந்த ட்ரக்கில் வந்து டேவிட்டு கண்ணெல்லாம் நோண்டப்பட்டு அப்படியே கொடூரமாக செத்து போயிருக்கான். இப்போ அவர் உள்ள வந்து பார்க்கும்போது லிசா அந்த பெயிண்டிங் கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. இவரும் அப்படியே உள்ளே வராரு, வந்து பார்க்குறாரு, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண டே அன்னைக்கு ஒரு பொண்ணை பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பொண்ணு எதுக்காக வந்திருக்கானா, நான் வார்ன் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கா, அவளுக்கு அப்பயே தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தா நான் எப்படி பார்த்துருப்பேன், அதே மாதிரி தான் நான் இந்த பேயையும் பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன்னால் எங்கள் குழந்தை எதுவுமே பண்ண முடியாது, உன்னால் எங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா சொல்கிறாங்க. அப்படியே கத்தி எடுத்து நம்ம ஹீரோவை நச்சுன்னு குத்திடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோவுக்கும் ஒன்றுமே புரியல, அந்த கத்தியை பிடுங்கி போட்டுடுறாரு. வேற வழி இல்லை, இந்த பொண்ணை சாவடிச்சாதான் அந்த ஆவிங்களுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும்னு சொல்லிட்டு இப்படி அவரும் மேலே வர்றாரு. அப்போ மேலே வந்து திடீர்னு திரும்புறாரு. அந்த கிழவி வந்து நம்ம ஹீரோ கழுத்து பிடிக்குது. அப்படி அவர் கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கையில் அந்த பாக்ஸ் இருக்கும், அதை எடுத்து அந்த கிழவி மூஞ்சாண்ட எடுத்துன்னு போகிறாரு. அந்த பாக்ஸை பார்த்தோன்னா அந்த கிழவி பயங்கரமாக பயப்படுது. அப்படியே எடுத்துகிட்டு போய் அதோட மூஞ்சில் வைக்கிறாரு. மூஞ்சிலாம் ஒரு மாதிரி எரிஞ்சு போன மாதிரி ஆயிடுது. அப்படியே கீழே விழுந்துடுது அந்த கிழவி. இப்போ கத்தி மாதிரி ஒரு கம்பி வச்சுட்டு இருப்பாரு, அதை எடுத்து அந்த கிழவியோட வயிற்றுல குத்திடுறாரு. பார்த்தா நம்ம ஹீரோனி படுத்துட்டு இருக்காங்க அந்த கம்பி வயிற்றுல குத்தினபடி. இப்போ நம்ம ஹீரோனி ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த கையில் கத்தி எடுத்து தயவு செஞ்சு என்னை சாவடிச்சிரு, அந்த பேய்ங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அவர் டக்குன்னு திரும்பி பார்க்குறாரு. அப்போ 4 சைட்லேருந்தும் அந்த 4 பேய்ங்க வருதுங்க இவரை பிடிக்கிறதுக்காக. டக்குன்னு கத்தி எடுத்து அவங்களோட ஒய்ஃபோட நெஞ்சிலே சொருவி அவங்களோட ஒய்ஃபை சாவடிச்சிடுறாரு. அந்த 4 பேரோட ஆவியம் என்ன ஆகுதுன்னா அந்த பாக்ஸ்குள்ளே போகுது. அப்படி அந்த பாக்ஸ்குள்ளே போய் லாக் ஆகிடுது. இப்போ இங்கே கட் பண்ணால் நம்ம ஹீரோ ஜெயிலில் இருக்கார். அவரை பார்க்கறதுக்காக அந்த ப்ரொஃபஸர் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி உன் ஸ்டூடெண்ட் கூட உங்கள் ஒய்ஃப் அஃபேரில் இருந்தனால கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் இருக்குது. இப்போ நம்ம ஹீரோவும் சிரிக்கிறாரு. இப்போ கிளார்க் கேட்குறாரு, பாக்ஸ் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது நான் எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எங்கன்னு பார்த்தா நம்ம ஹீரோனோட தங்கச்சி வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சிருக்காரு. இப்போ அவங்களும் அந்த பாக்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ண பார்க்குறாங்க. அப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க. சரி சொல்லுங்க காய்ஸ், படம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye guys.